ஓம் நமச்சிவாய சிவாய நமகா. சிவே சிவ சிவ சிவ. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. நாளைக்கு 13ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024 வெள்ளிக்கிழமை, பூராட நட்சத்திரம். அற்புதமான நல்ல நாள். சிவபெருமானை நேரடியாக பார்வதி பரமேஸ்வரனாக, மீனாட்சி சுந்தரேஸ்வரராக நேரடியாக வந்து காட்சி கொடுத்து பக்தர்களுக்கு வேண்டிய வரத்தை எல்லாம் அள்ளி கொடுக்கின்ற திருநாள். எப்படி பிட்டுக்கு மண் சுமந்து பெரம்படி பட்ட பின்பு இறைவனே தான் படைத்த மண்ணை தன் தலையில் தூக்கி வந்திப்பாட்டிக்கு உதவி செய்தார். கூலி வேலை செய்வதாக அது ஒரு திருவிளையாடல் கிடையாது. திரு என்றால் அவதார புருஷர்கள், திரு என்றால் மகாலட்சுமி, திரு என்றால் மேன்மை தங்கிய. அப்படி நம்பினவரை கைவிட மாட்டார் சர்வேஸ்வரன் ஆகிய ஈஸ்வரன் பரமேஸ்வரன். அப்படி தள்ளாத வயதிலும் 90 வயதை தாண்டி தள்ளாத வயதிலும் தன் சொந்தமாக பிழைக்க வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல கதியிலே தானே தினமும் சதா சர்வ காலமும் இடைவிடாமல் ஓம் நமச்சிவாய சிவாய சிவ சிவே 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 ஓம் நமோ நாரத நாராயணா என்று சொல்வது போல சிவ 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 இப்படியே சிவநாமத்தையே சொல்லிக் கொண்டிருந்தார். ஏன் என்னுடைய காலம் பூரா இந்த வியாபாரமானது இந்த பிட்டு செய்து அதை விற்று பிழைப்பு நடத்தி இறைவனுக்கே அதை மலர்களாக மாலைகளாக ஏழைகளுக்கு அன்னதானமாக கொடுத்து வந்தாள் வண்டிப்பாட்டி. ஏனென்றால் இது ஒரு கதை இருக்குன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. எதிர்காலத்திலே நாம் ஒருவரை நம்பி வாழ வேண்டிய நிலைமை இருக்கிறது. குழந்தைகள் நம்மளை காப்பாற்ற போகிறது, நம்முடைய பேரன் நம்மளை கவர்ந்து பண்ண போகிறார், நம்முடைய நண்பர் நம்மளை கவர்ந்து பண்ண போகிறார். தள்ளாத காலத்திலே, வயதான காலத்திலே நமக்கு இன்னார்தான் உதவி செய்வார். நாம் நிறைய அவங்களுக்கு காசு கொடுத்துருக்கோம், பணம் கொடுத்துருக்கோம், தங்குவதற்கு இடம் கொடுத்துருக்கோம், வீடு கொடுத்துருக்கோம், உத்தியோகம் வாங்கி கொடுத்துருக்கோம், கல்யாணம் பண்ணி வச்சுருக்கோம், அவங்க வீட்டில் எல்லா விதமான சுபகாரியத்திற்கும் நிறைய கொடுத்துருக்கோம், உதவி செஞ்சுருக்கோம். அவர்கள் கண்டிப்பாக நமக்கு உதவி செய்வார்கள் என்று பல கோடி குடும்பங்கள் நம்பி ஏமாந்தது. இன்னும் அப்படித்தான் ஏமாறும் காலம் என்றால் மனிதனுக்கு செய்தால் இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும், போரல போரல போரல, பத்தலை பத்தலை பத்தலை, இன்னும் கொடு இன்னும் கொடு இன்னும் கொடு, என்ன பெருசாக கிழிச்சு விட்ட நீ, என்ன பெருசாக கொடுத்து விட்டாரு, என்ன நான் கிழிக்கணும், சும்மாவா கொடுத்தாரு? இப்படி ஒவ்வொரு இல்லத்திலும் வீடுகளிலும் உலகமெங்கும் நாடெல்லாம் நடக்கின்றது. என்ன நல்லது செய்தாலும் இவர் பெரிய ஆளா, இவரால் தான் அந்த நாடு காவந்து பண்ணிகிட்டு இருக்காங்களா, இப்படி கெட்ட பெயர் அந்த காலத்திலிருந்தே வந்தது.
ஆனால் தினமும் சிவநாமத்தையே ஓதிக்கொண்டு பிட்டு செய்து விற்று பிழைப்பு நடத்தி தனது இறுதி காலத்திலே சிவபெருமான் திருவடியில் சேர வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணத்திலே சிவனையே பார்க்க வேண்டும், சிவனையே பார்க்க வேண்டும் என்று தரிசனம் செய்ய வேண்டும் என்று இயங்கினார். ஆனால் சிவன் தன்னுடைய, அதாவது சொல்வாளே, பூமிக்கும் ஆகாயத்துக்கும் உள்ள உருவத்துடன் வர முடியுமா? வந்தால் பார்க்க முடியுமா? பார்க்கின்ற ஒளி சக்தி, தேக சக்தி, தாங்குகின்ற சக்தி மனிதருக்கு இருக்குமா என்றால் கண்டிப்பாக இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு சூரியனை நம்மால் பார்க்க முடியுமா? கண்ணால் நேரடியாக பார்க்க முடியுமா? கண் தாங்குமா? உடல் தாங்குமா? அதை விட பல கோடி சூரிய சேர்ந்தால் என்ன ஒளி பிரகாசமோ அதை விட திவ்ய ஜோதி பிரகாசமாக இறைவன் தத்துரூபமாக இன்றும் இருக்கின்றார். அப்படி வந்திப்பாட்டி காட்சி கொடுக்கணும். ஆனால் வந்திப்பாட்டிக்கும் தெரியக்கூடாது, வந்துட்டு போகணும்னு இருக்கணும். அப்படி மதுரையானது வெள்ளப்பெருக்கால் பெருக்கெடுத்து ஓடி ஊரையே அழிக்கும் நிலைமை வந்தபோல பாண்டிய மகாராஜன் ஆட்களை விட்டு, சேவகர்களை விட்டு தண்டோரா போட சொல்லி வீட்டுக்கு ஒருவர் கரை காவே, அதாவது வைகை அணையினுடைய கரை கட்ட வேண்டும், மண் கொட்ட வேண்டும், எல்லோரும் வர வேண்டும் என்று கூக்குரல் போட்டார்கள். ஒவ்வொரு வீட்டிலிருந்து சென்றார்கள். ஆனால் வந்திப்பாட்டியோ தனி மனிதன், வீட்டிலே பல பேர் இல்லை, தனக்கு உடம்பு முடியாது, மண் வெட்டி சுமக்க முடியாது, மம்புட்டி கிடையாது, கூடை கிடையாது, வெட்ட தெரியாது, முடியாது. எல்லாரும் வந்து தான் ஆகணும், அரசருடைய கட்டளை. ஆனால் வந்திப்பாட்டி அந்த நேரத்திலும் நான் என்ன பண்ணுறது, சிவசிவா சிவசிவா, ஓம் நமச்சிவாயா, சர்வேஸ்வரா பரமேஸ்வரா பரமேஸ்வரான்னு வேண்டினேன். இப்படி இருக்கும்போது சிவபெருமான் அந்த ஒளி கதிர்களை எல்லாம் குறைத்து மனித உருவத்திலே வந்து, பாட்டி கூலிக்கு ஆள் வேணுமா? சரி, நீ என்னப்பா கூலி கேட்ப? பாட்டி கேட்குறாங்க. எனக்கு ஒன்றும் வேண்டாம் பாட்டி, நீங்கள் புட்டு சுட்டு விற்கிறீங்கல்ல, அதில் உடஞ்சி போன புட்டு இருந்தால் மட்டும் கொடுங்க, அதான் எனக்கு கூலி, அது போதும் அப்படிங்கிறா. அப்படியாப்பா, கண்டிப்பாக தரேன், எனக்காக நீ கரை கட்டுறதுக்கு போறியா? கண்டிப்பாக போகிறேன் அப்படிங்கிறார். அதிலே போய் மண் எடுத்து கரை கட்டும் அந்த உடைப்புகளை அடைக்கும் ஆட்களுடன் ஆடி பாடி திருவிளையாடலாக நடனமாடிக்கொண்டிருந்தார் சிவபெருமான். அங்கிருந்த அமைச்சர்களுக்கு இவன் என்ன புதுசாக வந்துட்டு ஒன்றுமும் செய்யாமல் வேலையும் செய்யாமல் செய்கிற வேலையும் தடுத்துக்கிட்டு ஆடுறானே அப்படின்னு விட்டாங்க. ஒரு அடி, ஒரு அடி அடித்தோன்னா சாட்டையால் அவனை ஒரு அடி. அந்த காலத்தில் சாட்டை வைத்திருப்பார்கள், பெரம்பு வைத்திருப்பார்கள், பெரம்படின்னு தான் சொல்லுவாங்க, சாட்டை அடி கிடையாது.
ஆனால் அந்த அடியானது உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவராசிகளையும் திடீர் திடீர் என்று தாக்கியது. எறும்பு முதல் ஈ வரை, யானை, குதிரை, விலங்குகள், பசு, மனிதர்கள் அத்தனை பேருக்கும், மகாராஜா மகாராணி குழந்தைகள் அத்தனை பேருக்கும் தாங்க முடியாமல் எல்லாம் சுருண்டு கதறியது. யாரும் நம்மளை அடிச்சிட்டாங்களேன்னு. யாரும் இல்லை. வந்திப்பாட்டிக்கு அடி விழவில்லை. என்ன செய்தார்? அங்கே அந்த பாட்டி பிட்டு செய்து விற்கும்போது அந்த பிட்டை உருண்டையாக இருக்கும். இப்போல்லாம் குழா புட்டு மாதிரி வந்துடுது. அது அத்தனை புட்டும் செய்யும்போது உதிர்ந்து போன பிட்டை கொடுன்னு தானே கேட்டார். எல்லா புட்டும் உதிர்ந்து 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 போய் அந்த இறைவனே அந்த பிரசாதத்தை நேரடியாக உண்டு மகிழ்ந்து வந்திப்பாட்டியை ஆசீர்வதித்து அன்று தன்னுடைய திருப்பாதங்களிலே சேர்த்து கொண்டு வந்திக்கு என்னைக்கும் வந்திப்பாட்டி என்று யார் ஒருத்தர் வந்திப்பாட்டியினுடைய பெயரை சொல்லி நாமத்தை சொல்லி பிட்டு செய்து தானம் கொடுப்பவர்களுக்கு இறைவன் நேரடியாகவே வாங்கி, ஆனால் நமச்சிவாயா என்கின்ற மந்திரத்துடன் சொல்லும் பொழுது இறைவனே நாளைக்கு பிட்டு வாங்கி கொள்ளும் பிட்டுக்கு மண் சுமர்ந்த நாள் என்று சொல்லுவார்கள். ரெண்டாவதாக தலைப்பு, நாம் இத்தனையோ ஆலயங்களுக்கு போகிறோம். அது இந்துக்கள் ஆலயமாக இருந்தாலும் சரி, வேறு மதத்தினுடைய ஆலயமாக இருந்தாலும் சரி, தர்மம் செய்து தான் தீர வேண்டும். தர்மம் என்றால் நமக்காக ஏங்கி கொண்டிருக்கிற என்ன சொல்லுவாங்க, ஐயா சாமி ஏதோ கொஞ்சோண்டு கொஞ்சம் போகிறோம் துளியோண்டு பசிக்குது ஐயா, கொஞ்சம் போடுங்க ஐயா. யார் சொல்கிறா கேளுங்க. பசுமாட்டு கோசாலையில் உள்ள பசுக்கள் அந்த கோயில்களிலே பல கோடி எறும்புகள் இருக்குது பாருங்கள், நல்லா பாருங்கள். பல கோடி எறும்புகள், பல லட்சம் கோடி எறும்புகள். அதுகெல்லாம் எதுக்காக இருக்குன்னா, கோவிலில் ஏன் தெருவில் எறும்பு இருக்குது, உங்கள் வீட்டில் நம்ம வீட்டில் எறும்பு இருக்குது, சாலைகளில் எறும்பு இருக்குது, மரத்தடியில் எறும்பு இருக்குது. ஆனால் திருக்கோயிலில் எறும்பாக பிறக்கணும். அதுதான் எறும்பீஸ்வருடைய அருமை. அந்த எறும்பீஸ்வரரை வணங்கி வணங்கி தபஸ் பண்ணவர்கள் தான் இன்று கம்ப்யூட்டரிலே அந்த சிப்பு என்கின்ற ஒன்று கண்டுபிடிச்சார்களே, சிலிக்கான். அப்படிப்பட்டவர் தான் இன்று கம்ப்யூட்டர் துறையிலே கணினி மையத்திலே உயர்ந்த நிலையில் இருக்கின்றார்கள். இன்றும் எறும்புகளுக்கு உணவிடுபவர்களுக்கு அந்த நிலையில் வரும் உயர்ந்த பதவி கிடைக்கும். இப்படி அந்த எறும்பெல்லாம் கோயிலில் படைக்கிற பிரசாதத்தை யாரானு போடுறாங்களா? ஏதாவது கீழே சிந்தினால் அந்த எறும்புகள் பொறுக்குமே தவிர மனமாற அந்த எறும்புகள் சின்ன சின்னதாக இருக்கும். அதுக்கிட்ட ஒரு பெரிய கல் மாதிரி போட முடியுமா? போட முடியாது. ஒரு ரவை அளவு, ரவையினுடைய எடை அளவு, இந்த ரவை அரிசி பச்சை அரிசியை உடைச்சிக்கலாம், ரவையை கூட ரவா எடுத்துக்கலாம். அதில் வெல்லத்தை உடைத்து தூள் செய்து நாட்டு சர்க்கரை கலந்து அந்த கோவில் மதில் சோவல் ஓரம் போட்டு நீங்கள் வந்தீங்கன்னாக்கா அந்த எறும்பானது உடனடியாக அந்த உணவை அந்த இடத்தில் சாப்பிடாது. நன்றாக பாருங்கள், ரெண்டு கால்களையும் அந்த போட்ட நீங்கள் உணவை எடுத்துக்கொண்டு அப்படி தூக்கி நம்மை ஆசீர்வதித்து இறைவனை வணங்கி கொவிட்டு தன்னுடைய இடத்திற்கு, தன்னுடைய எறும்பு புத்துக்கு எடுத்துக்கொண்டு போய் பல மாதங்கள் சேகரித்து வைத்துக் கொள்ளும். கெட்டு போகாது. அதனுடைய வாயிலிருந்து வருகின்ற அமிர்தமயமான அந்த எச்சில்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இதுக்கு அவ்வளவு மகிமை உண்டு. இப்படி எறும்புகளுக்கு உணவு போடும்போது அவைகள் கொண்டாடி மகிழும். மேலும் மேலும் அவர்களுக்கு தர்மம் செய்கின்றதற்கு தேவையான மன உறுதி, பொருள், மகாலட்சுமி கடாட்சத்தையும் கொடுத்து கொண்டே இருப்பார். தனலட்சுமி, தானியலட்சுமி, சந்தானலட்சுமி, சௌபாக்கியலட்சுமி, விஜயலட்சுமி, வீரலட்சுமி, வித்யாலட்சுமி, சந்தானலட்சுமி, இப்படி லட்சுமியில் பல கோடி, தைரியலட்சுமி. இப்படி எறும்புகளுக்கு உணவிட்டவர்களெல்லாம் இன்று பல சொல்கிறோமே பெரிய டாட்டா பிர்லா என்று குபேரனாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றும் அவர்களுக்காக ஆட்கள் நிர்மாணம் செய்து ஆட்களை பயணி அங்கே அவர்களுக்கு வேலை கொடுத்து இதை செய்கின்ற ஆட்களும் இன்றும் இன்னைக்கும் இருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் இன்று பணம் சம்பாதிக்கும் மழை போல் கொட்டுகின்ற நிலைமையில் வாழ்கின்றார்கள். தங்கம் வைரம்னு சொல்ல முடியாது. குபேரனாக வாழ்வதற்கு காரணம் எறும்புகளுக்கு உணவிடுவதால் தான். ரெண்டாவது, எறும்புக்கு உணவிட்டாக்க வீட்டில் பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். வீட்டில் கோலம் போடுறாங்க மொக்கு மாவு கலந்து. அதனால் தான் வீட்டில் ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு இல்லத்திலும் சண்டை, தகராறு, வயிற்று நோய், துடி துடிச்சு படாத பாடாய் படுத்த படுக்கையாக இருப்பதற்கு காரணம் மொக்கு மாவு. அந்த எறும்புக்கு தெரியுமா? சில பேர் என்ன செய்வாங்க, அரிசி மாவோட மொக்கு மாவை கலந்து அழகாக கோலம் போடுவாங்க. அந்த வீட்டிலே கண்டிப்பாக தரித்திரமும் குடும்பத்தில் பிரிவினையும் வந்துவிடும். இதுக்கு போய் பரிகாரம் என்ன? நாம் செய்வது நல் உணவை சாப்பிட்றோம். அதில் கல் மண் நிறைஞ்சால் சாப்பிடுவோமா? தூசி புழு பூச்சி இருந்தால் சாப்பிடுவோமா? ஒரு ஜீவராசிக்கு ஒன்றும் வேண்டாம், ஒரு கை பிடி அளவு போடுறதில்ல எவ்வளவு நம்ம அல்பத்தனம் பண்ணுறோம். ஆனால் நான் போட்டுட்டேன், நான் போட்டுட்டேன். மனிதர்களுக்கு நீங்கள் கோயில் வாசலிலே உடல் ஆரோக்கியத்தோடு நல்லா ஜம்முன்னு இருப்பாங்க. ஐயா சாமி தர்மம் போடுங்க. மனசார ஒரு தடவை கூட அந்த இறைவனுடைய பேரை சொல்ல மாட்டான். யார் போகிறாங்க, யார் வராங்க, யார் எவ்வளவு கொடுக்குறாங்க, அதை வாங்கி வட்டிக்கு விடுறது. மது பழக்கம் குடிப்பழக்கத்திற்கு சாயந்தரம் ஆகிட்டுனா அந்த காசெல்லாம் கொண்டு போய் வட்டிக்கு விடுறது. இதை செய்து கொண்டிருக்கின்றார்கள் அநேகம் பேர் அநேக இடத்திலே. நாம் சொல்ல முடியாது யார் என்னான்னு. நீங்கள் செய்கின்ற தர்மத்தை பசுக்களுக்கு, விலங்குகளுக்கு, ஆடுகளுக்கு, மாடுகளுக்கு, கோழிகளுக்கு, கொக்குகளுக்கு, எறும்புகளுக்கு, மயில்களுக்கு இவைகள் செய்யும்போது அந்த ஜீவராசிகளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுகின்ற ஒரே ஒரு சக்தி தான் இருக்குது. கொஞ்சம் தானே போட்டாங்க, மனுஷனா கிடையாது. ஓடியிட்ட பிச்சையும் உவந்து செய்த அன்னமும் சாடிவிட்ட குதிரை போல தர்மம் வந்து காக்குமே. தர்மோதி ரட்சகா, தர்ம தேவதை உங்களுடைய கையில் வந்திருக்கும். ஸ்ரீராமஜெயம் தினமும் எழுதுறா நிறையா பேர். அவருடைய கைரேகைகளை மாறி போயிடும். அவள் கையால் ஒரு ஆசீர்வாதம் வாங்கினா போதும். அப்படி உயர்வாக வளர்ச்சியடைந்து வாழ்வார்கள், வாழ்வாங்கு வாழ்வார்கள். நாளைக்கு மதுரையிலே பிட்டுக்கு மண் சுமந்த நிகழ்ச்சி மிக அற்புதமாக கோலாகலமாக நடக்கின்றபடியால் இறைவன் மனித ரூபத்தில் தான் வருவான். மகான்களுக்கு மட்டும் தெரியும் இறைவன் நேரடியாக வருகின்றான். யானை தன்னுடைய துதிக்கையை தூக்கி வளைத்து ஒரு ஆசீர்வாதம் பண்ணும். யாரை பார்த்து? மகான்கள் சித்தர்கள் வந்தால் அந்த தரிசனத்தை பார்த்தவர்களும் இன்றும் இருக்கின்றார்கள். அப்படி யானைக்கு தெரியும் இது யார். நம்மளை மாதிரி ஒரு ஆணை போனால் தலையில் வச்சு ஆசீர்வாதம் பண்ணுது, காசை கொடுக்குறோம். யானையை பிச்சை எடுக்க வைத்து விட்டார்கள், அதனால் வந்த வினை. யானை தானம் கொடுத்த குடும்பமெல்லாம் இருக்குது. ராஜாக்கள்லாம் யானை தானம் கொடுத்துருக்காங்க. அப்படி யானை தானம் பல கோடி தலைமுறையை காத்து நிற்கும். அதுபோல் கோதானம், ஒவ்வொரு தானத்திற்கும் பலன்கள் பல கோடி. நாளைக்கு பிட்டுக்கு மண் சுமந்த அந்த நிகழ்ச்சியை எங்கெங்கெல்லாம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் என்கின்ற கோயில் இருக்கின்றதோ அங்கும் செய்யலாம். வந்திப்பாட்டியினுடைய திருவுருவப்படத்தை வைத்து பிட்டு வீட்டிலும் செய்து படைத்து ஏழைகளுக்கு தானம் செய்தால் எதிர்காலத்திலே, முதுமை காலத்திலே, வயதான காலத்திலே, ஏன் வாலிபத்திலே கூட சில பேருக்கு யாருமே சொந்தம் பந்தம் யாரும் இல்லாமல் தனியாக துணை இல்லாமல் இருப்பார்கள். வந்திப்பாட்டியினுடைய பெயரை சொன்னால் இறைவன் அங்கே வந்து பல உருவத்தில் துணை நிற்பார். துணை வேண்டும் என்று விரும்புபவர்கள் எனக்கு யாரும் தேவை கிடையாது என்று சவால் விடுவாங்க. இரத்த ஓட்டம் குறைஞ்சதுக்கு பிறகு ஒன்றுமே கிடையாது. இருட்டு நேரம், மாலை நேரம் முடிஞ்சாச்சுன்னா பயம் வந்துடும். இருட்டு நேரம் வாசகதவு யாரோ தட்டுறது மாதிரி இருக்கே, கொல்லை பக்கம் ஏதோ பேச்சு கேட்குற மாதிரி இருக்கே, அந்த பயம் இல்லாமல் தைரியமாக வாழ்கின்ற நல்ல நாள். பிட்டுக்கு மண் சுமந்த நாள், வந்திப்பாட்டிக்கு தரிசனம் கொடுத்த நாள், இறைவனை நாளைக்கு காணும் நாள். எல்லோரும் சென்று கூட்டாக சத்சங்கமாக கூட்டு வழிபாடாக செய்து பிட்டு தானம் கொடுத்து நீங்களும் வாங்கி அந்த பிட்டை சாப்பிட்டு இறை பிரசாதமாக உண்டால் உங்களோட உடம்பு, உடல், மனம், எண்ணம், சிந்தனை, செயல் எல்லாம் அருமையான ஆரோக்கியம் நிறைந்ததாக, எதிலும் வெற்றியாக, தர்மம் நியாயத்திற்கு இறைவன் ஓடி வந்து உதவுவான். எறும்புக்கு போடும் உணவில் மிக கவனம் தேவை. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய. அருளாளா அருணாச்சலா.